வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
மாயனை மன்னோவட மதுரை மைந்தனை மாயனை மன்னோவட மதுரை மைந்தனை தூய பெரு யமுனை துறைவனை தூய பெரு யமுனை துறைவனை ஆய குலத்தினில் தோன்றும் அணி வீரகை ஆய குலத்தினில் தோன்றும் அணி வீரகை தாயை குடல் வீரகம் செய்த தாமோதரனை தாயை குடல் வீரகம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமல தூவி தொழுது தூயமாய் வந்து நாம் தூமல தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க வாயினால் பாடி மனதினால் போய பிழையும் புகுத்தருவானின் நனவும் போய பிழையும் புகுத்தருவானின் ரணவும் தீயினில் தூசாகும் செப்பேரோ தெம்பாவாய். தீயினில் தூசாகும் செப்பேரோ தெம்பாவாய். மாயனை மண்ணோவட மதுரை மைந்தனை.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். மார்கழி மாதத்தின் ஐந்தாவது நாளாகிய இன்று சூடிக் கொடுத்த சுடற்கொடியாகிய கோதை நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் ஐந்தாவது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாசுரத்திலே நாச்சியார் மிக அழகாக மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை என்று கூறுகின்றார். கண்ணனை எப்படியெல்லாம் சொல்லலான்னு அவன் நினைச்சு நினைச்சு பார்க்கறா, சொல்லி சொல்லி பார்க்கறா, அவளால சொல்லி முடிக்க முடியல. அப்பேற்பட்டவன் அந்த கண்ணன். அவன் மாயன். மாயனை எப்பேற்பட்ட மாயன் என்றால் அவன் எங்கும் இருக்கின்றான். ஆனால் அவன் எங்கும் இருக்கின்றான் என்பது யார் கண்ணுக்கும் புலப்படாத வண்ணத்தில் இருக்கின்றான். அதனால் அவன் மாயன். அப்பேற்பட்ட மாயங்களை புரியக்கூடிய அந்த மாயக்கண்ணன் வடமதுரையிலே மைந்தனாக வந்து பிறந்தான். மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. அங்கே பிறந்து வசுதேவர் கூடையிலே அந்த கண்ணனை தன்னுடைய தலையிலே சுமந்து கொண்டு யமுனை ஆற்றிலே வரும்பொழுது அந்த யமுனை இரண்டாக பிளந்து வழிவிட்டதாம். அப்போ யமுனைக்கு ஒரு ஆசை, இந்த கண்ணனுடைய பாதத்தை நம்மளால இனிமே தொட முடியுமா? முடியாது. அப்போ இவன் நம்ம கரையை தாண்டி போறதுக்குள்ள நம்ம அவனுடைய பாதத்தை தொட்டுறணும்னு பாதி வழி வசுதேவர் வந்த உடனே அந்த யமுனை யாரு பொங்கி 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 பொங்கி, அதான் யமுனை பெருநீர், தூய பெருநீர் யமுனை. அந்த யமுனை பெருகி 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 வந்துட்டே இருக்கான். வசுதேவர் கூடையை தூக்கிட்டே போறார், மேல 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 தூக்குறார். அந்த நீர் மேல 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 போகுது.
அப்பந்தான் வசுதேவர் புரிஞ்சுக்கிட்டார், ஆஹா, யமுனா தேவிக்கு கண்ணனுடைய பாதத்தை தொட வேண்டும், நமஸ்கரிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது அப்படின்னு நினைச்சார். அந்த நீர் பெருகி கண்ணனுடைய திருவடியை தொட்டு கீழே வந்தது. அதனாலதான் யமுனை பெருநீர் துறைவனை. அவன் யார் தெரியுமா? ஆயர் குலத்தில் தோன்றும் மணி விளக்கு, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். தாமோதரன் என்றால் தாம உதரன் என்று பொருள். கயிறை இடையிலே கட்டியவன் என்பது பொருள். தாயை குடல் விளக்கம் செய்த, தன்னை ஈன்ற தாய்க்கு பெருமையை கொடுத்தவன். பிரம்மனும் இந்திரனும் பார்த்து மனதில் பொறாமை கொள்ளும் வண்ணத்திலே யசோதை இருந்தாள். அப்பேற்பட்ட சிறப்பினை யசோதைக்கு அவன் தந்தான். ஆதலால் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய விளையும் புகுத்தருவான் நின்றளவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இப்பேற்பட்ட கண்ணனை நான் வணங்கச் செல்கின்றேன், வாருங்கள் என்று இந்த பாசுரத்திலே நாச்சியார் வெகு அழகாக கூறுகின்றார். நாளை ஆறாவது பாசுரத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள்.